ஆசிரியர் தகுதி தேர்வு தேவையில்லை ஆசிரியர் தகுதி தேர்வு தேவையில்லை ஆசிரியர் தகுதி தேர்வு தேவையில்லை என்னடா இப்படி சொல்கிறேனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு மட்டுந்தாங்க ஆசிரியர் தகுதி தேர்வு தேவையில்லை இப்படின்ற ஒரு கோர்ட்டோடைய நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு அதை பற்றிய ஒரு முக்கிய தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்கறக்கும் நீங்கள் நம்முடைய சேனலுக்கு முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசு ஆசிரியர் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய முக்கியமான தகவலை நான் உங்களுக்கு தர முடியுங்க ஸோ குறிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு தேவை இல்லை அப்படின்றத இவர்களுக்கு மட்டும் உணர்த்திருக்காங்க ஸோ ஆசிரியர் இப்போ ரெண்ட இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு பட்டதாரி ஆசிரியர்கள் உதவி நியமனம் நேரடி ஆட்சேர்ப்பு அல்லது இரண்டாம் நிலை ஆசிரியர் பதவியிலிருந்து பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் மூலம் டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் இந்த தீர்ப்பு குறிப்பிட்ட கொள்கையில் பதிவு எண் முப்பத்தி முந்நூற்றி பதினொன்னில் விளக்கப்பட்டுள்ளதாக உதவி பெறும் மற்றும் உதவி பெற்ற சிறுபான்மையினை பிரிவுகளுக்கு பொருந்தோம் அப்படின்றத குறிப்பாகவே குறி சொல்லியிருக்காங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேதி ஜிஓ நம்பர் பதிமூணு பள்ளிக்கல்வித்துறையின் வெளியிடப்பட்ட தமிழ்நாடு பள்ளிக்கல்வி பணிக்கான சிறப்பு விதிகள் அது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருப்பது முக்கியமாக இருக்கிறது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லுது ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னு ஆசிரியர் அல்லது பட்டதாரி ஆசிரியர் உதவியாளர் அவர்கள் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களாக இல்லாவிட்டாலும் பெறாவிட்டாலும் வேலையில் தொடர வேண்டும் என்ற தகவலை தற்சமயம் கொடுத்துருக்காங்க இதனால் வருத்தமடை வருத்தமடைந்த பிரதிநிதியின் மாண்பு மனை இந்திய உச்சநீதிமன்ற மேல்முறையீடு நகல் ஒன்றை தேர்ந்தெடுத்தார் அதில் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி மாண்புமிகு டிவிஷன் பெஞ்ச் வழங்கிய உத்தரவை எதிர்வாதிகள் சவால் செய்யவில்லை ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆசிரியர் தகுதி தேர்வு இல்லாமல் கூட எனவே மனுதாரர்கள் தெட் தேர்வில் தகுதி பெற்று தேர்ச்சி பெற்றிருந்தாலும் ஊதிய உயர்வு மற்றும் பிற சலுகைகளுக்கு உரிமை உண்டு என்ற தகவலை தற்சமயம் ஓப்பனாக சொல்லிட்டாங்க ஸோ ஓகேங்களா ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டெட் தேர்வில் தேர்ச்சி பெறலாலும் இவர்களுக்கு உரிமை கிடைக்கும்ன்ற தகவலை தற்சமயம் கோர்ட்டுடைய நோட்டிஃபிகேஷன் நமக்கு வெளியிட்டாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க மாதிரி இந்த யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியுடைய தேர்வு முடிவுகள் நமக்கு இன்னும் சற்று நேரத்தில் நிகழப்பற்றுக் கொள்ளலாம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு வெப்சைட்டில் கொடுத்துருவாங்க ஸோ அந்த வெப்சைட் எப்பொழுது வெளியிடப்பட்டாலும் நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும் இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக மனதாக இருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ